எல்லாருக்கும் வணக்கம். நான் ஆனந்தகுமார் பேசுகிறேன். ரீசெண்டாக வந்து TCS போன்ற IT companies வந்து மாஸ் லே ஆஃப்ஸ் பண்ணுறாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். மோர் தென் 12,000 எம்ப்ளாயீஸ் வந்து வேலை விட்டு அனுப்புறதா நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இந்த மாஸ் லே ஆஃப்ஸுக்கு எல்லா கம்பெனிஸ்க்கும் ஒரு டெம்பரரி சொல்யூஷனாக நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, எல்லா கம்பெனிஸும் சரி, ஃபஸ்ட்டு எவ்வளோ காஸ்ட் கட்டிங் பண்ணணுன்றது ஒரு கணக்கு வச்சுக்கோங்க. அந்த கணக்கு வச்சுட்டு எல்லா எம்ப்ளாயீஸுக்கும் 33 டேஸ்க்கு ஒரு முறை சேலரி, இல்லை 36 டேஸ் ஒரு முறை சேலரி. அதாவது 33 டேஸ்னால் 11 மந்த்ஸ் வரும், 36 டேஸ்னால் 10 மந்த்ஸ் வரும். ஸோ 2 மாதம் வந்து கம்மி பண்ணிக்கலாம், ஒரு மாதம் கம்மி பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணும்போது அந்த காஸ்ட் கட்டிங் அப்படியே ரெடியூஸ் ஆகும். இன்னொன்று, எல்லா மாதமும் கரெக்டாக 1ஆம் தேதி சம்பளம் கொடுக்குற மாதிரி சூழ்நிலை வந்துச்சுன்னா அந்த 1ஆம் தேதி சம்பளத்தை வந்து டிடக்ஷன் எப்படின்னா 10%, 20%, 30% அப்படின்னு டிடக்ஷன் பண்ணிடுங்க. அந்த லே ஆஃப் டிடக்ஷன் மாதிரி அதை போட்டுருங்க. அதே சமயத்தில் அப்படி பண்ணிங்கன்னா கூட இந்த காஸ்ட் கட்டிங் அப்படிங்கிறது பண்ணலாம். இப்போது ஒரு 100 பேர் வேலை செய்ய வேண்டிய இடத்துல ஒரு 70 பேர் வேலை செய்கிறாங்கன்னா மீதி 30 பேர் வேலையை இந்த 70 பேர் வேலை சேர்த்து செய்யணும். அதாவது ஒருத்தர் வந்து 2 பேர் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், ஒருத்தர் வந்து ஒரு ஆள் 2 பேர் 3 பேர் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். வேலை போனவனுக்கும் ப்ரெஷர் அதிகமாகிடும், வேலையில் இருக்கிறவனுக்கும் ப்ரெஷர் அதிகமாகிடும். ஸோ அதே சமயத்தில் எல்லா கம்பெனிஸும் வந்து அவங்களோட பேலன்ஸ் ஷீட்டை வந்து டிக்ளேர் பண்ணணும், இந்த ரீசனுக்காக இந்த காஸ்ட் கட்டிங் பண்ணுறோன்னு. அதே சமயத்தில் இந்த மாதிரி ஒரு டெம்பரரி சொல்யூஷன் வரும்போது எல்லா எம்ப்ளாயிஸ்க்கும் வந்து ஒரு ரிலாக்ஸேஷன், ஒரு பெர்க்யூசைட்ஸ் சலுகைகள் அப்படிங்கிறது கொடுக்கணும். லீவ்ஸ் கொஞ்சம் எடுத்துக்கலாம், ஆஃபீஸ் டைமிங் வந்து இந்த டைம் இருக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு பண்ணலாம் அப்படின்னு பண்ணிங்கன்னா இந்த லே ஆஃப்ஸ்லேருந்து நம்ம அந்த எம்ப்ளாயீஸை அந்த எம்ப்ளாயர் வந்து காப்பாற்றலான்னு நான் நினைக்கிறேன். நான் அதாவது either increase the days or decrease deduct the some percentage from employees salary. இதை வந்து என்னோட ஒரு சஜஷன். லே ஆஃப்ஸ்லேருந்து வேலையை டெம்பரரியாக காப்பாற்றுறதுக்கும் எம்ப்ளாயீஸை டெம்பரரியாக வந்து தக்க வச்சுக்கிறதுக்கும் கம்பெனியை ரன் பண்ணுறதுக்கும் காஸ்ட் கட்டிங் பண்ணுறதுக்கும் என்னோட ஒரு சஜஷன் நான் சொல்கிறேன். இது கரெக்டாக இருந்தால் அக்செப்ட் பண்ணிக்கோங்க, தப்பாக இருந்தால் சொல்லுங்கள், ஏற்றுக்கிறேன். Thank you.